நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினேழிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. நீங்கள் நன்றாக தான் நன்றி செலுத்தி இறைவனிடம் வேண்டுகிறீர்கள், ஆனால் அது பிறரது வளர்ச்சிக்கு உதவவில்லையே. நான் உங்கள் அனைவரையும் விட மிகுதியாக பரவச பேச்சு பேசுகிறேன். அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆயினும் நான் திருச்சபையில் பரவச நிலையில் பல்லாயிரம் சொற்களை பேசுவதை விட மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நாலைந்து சொற்களை அறிவோடு சொல்வதையே விரும்புகிறேன். அன்பர்களே, சிந்திப்பதில் நீங்கள் சிறு பிள்ளைகள் போல் இராதீர்கள். தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் போலவும் இருங்கள். வேற்று மொழியினராலும் புரியாத மொழி கொண்டோர் மூலமும் இம்மக்களுக்கு பாடம் கற்பிப்பார். அப்போதும் எனக்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள் என்கிறார் ஆண்டவர் என்று திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. எனவே பரவச பேச்சு பேசுவது நம்பிக்கை கொண்டோருக்கு அல்ல, நம்பிக்கை கொண்டிராதோருக்கே அடையாளமாக இருக்கிறது. இறைவாக்கு உரைப்பதோ நம்பிக்கை கொண்டிராதோருக்கு அல்ல, நம்பிக்கை கொண்டோருக்கே அடையாளமாக இருக்கிறது. இப்படி இருக்க திருச்சபை முழுவதும் ஒன்றாக கூடியிருக்கும்போது எல்லாரும் பரவச பேச்சு பேசினால் அப்போது அங்கு நுழையும் போது மக்கள் அல்லது நம்பிக்கை கொண்டிராதவர்கள் உங்களை பித்து பிடித்தவர்கள் என சொல்ல மாட்டார்களா? நீங்கள் எல்லாரும் இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருக்கும் போது நம்பிக்கை கொண்டிராத ஒருவரோ அல்லது பொதுமக்களுள் ஒருவரோ அங்கு நுழைந்தால் ஒவ்வொருவரும் உரைக்கும் இறைவாக்கு அவரது குற்றத்தை அவருக்கு எடுத்து காட்டும், அவரை தீர்ப்புக்கு உட்படுத்தும். அவர் உள்ளத்தில் உரைத்து கிடப்பவை வெளியாகும். அப்பொழுது அவர் முகம் குப்புற விழுந்து கடவுளை பணிந்து உண்மையில் கடவுள் உங்களிடையே உள்ளார் என அறிக்கை செய்வார். சிந்தனை. நாம் ஜெபிக்கின்ற போது அது பிறருக்கு உதவக்கூடியதாக இருக்க வேண்டும். மேலும் நாம் சிந்திப்பதில் சிறு பிள்ளைகளைப் போல் இல்லாமல் தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் போலவும் இருக்க வேண்டும். மேலும் நாம் பரவச பேச்சு பேசுவதைக் காட்டிலும் நாம் பேசுகின்ற வார்த்தைகளும் இறை வார்த்தைகளும் மற்றவருடைய உள்ளத்தில் உறைந்து கிடப்பவை வெளியாகும் வகையில் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் நம் ஆண்டவரை பற்றி கொண்டு இறை ஆசிரை பெற்றுக்கொள்வர். அதுவே நமக்கும் இறை ஆசிரை பெற்றுத்தரும். எனவே நாம் சிந்தித்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.